Hello மக்களே, நம்மளுடைய வத்தலகுண்டு புன்னகை சில்க்ஸ் இரண்டாம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாட்டம். நீங்க இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சோ சாதாரண நாட்கள்லயே ஆஃபர் அள்ளி தெளிப்போம். இந்த வருஷம் இரண்டாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டம். இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய தொலைபேசி நம்பரையும் கடையில இருக்கக்கூடிய லக்கி பாக்ஸ்ல நீங்க போட்டுட்டு போயிடலாம். இந்த ஆஃபர் ரம்ஜான் வரைக்கும் இருக்கு. சோ குலுக்கல் முறையில ரம்ஜான் அன்னைக்கு தேர்வு பண்ண போறோம். சோ லக்கி பாக்ஸ்ல இருந்து மூணு பேரை தேர்வு பண்ண போறோம். அதுல முதல் லக்கி வின்னர், சோ முதல் பரிசா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி பரிசா கொடுக்க போறோம். அண்ட் இரண்டாவது பரிசா நூத்தி தொண்ணூறு லிட்டர் ஒரு ஃப்ரிட்ஜ் கொடுக்கிறோம். அண்ட் மூணாவது பரிசா ஏழு கிலோ வாஷிங் மிஷின். சோ இந்த மூணு பரிசுமே ஏதோ ஏனோ தானோ கொடுக்குறோம் அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே பிராண்டட் ஐட்டமா தான் கொடுக்க போறோம். இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே இந்த லக்கி பாக்ஸ்ல உங்களுடைய பெயரையும் உங்களுடைய நம்பரையும் நீங்க எழுதி போட்டுருங்க. ரம்ஜான் அன்னைக்கு தேர்வு பண்ண போறோம். இந்த மூணு பேருக்குமே பரிசு கண்டிப்பா உண்டு. அது மட்டும் கிடையாது, இதையும் தாண்டி நிச்சய பரிசு அப்படிங்கிறது வத்தலகுண்டு புன்னகை சில்க்ஸ்லயும் இருக்கு, பெரியகுளம் புன்னகை சில்க்ஸ்லயும் இருக்கு. அது என்ன அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஒரு இட்லி பாட்டும், அப்படி அது வேணாங்க எங்களுக்கு வேற ஏதாவது கொடுங்க, இட்லி வே- இட்லி சட்டி வேணாம் அப்படின்னா உங்களுக்கு இருபது லிட்டர் ரைஸ் கண்டெய்னர் இருக்குங்க. சோ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஒரு பிரியாணி வட்டா, அது வேணாம் அப்படின்னா நாற்பது லிட்டர் ரைஸ் கண்டெய்னர் இருக்கு. சோ இவ்ளோ ஆஃபரையும் நம்ம புன்னகை சில்க்ஸ் உங்களுக்காக மட்டுமே வாடிக்கையாளர்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ரமலான நீங்க புன்னகையோட கொண்டாடுறதுக்கு எங்களுடைய புன்னகை சில்க்ஸோட கொண்டாடுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேங்க. ஆஃப்லைன்ல மட்டும் கிடையாது, நம்முடைய புன்னகை சில்க்ஸ் ஆன்லைன்லயுமே இருக்காங்க. நீங்க அவங்களுடைய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயுமே வாங்கிக்கலாம். அந்த கிஃப்டையுமே நீங்க ஆன்லைன்லயுமே வாங்கிக்கலாம்.